ஹலோ மக்களே, இன்றைக்கி நான் ஏகாதசியை பற்றி தாங்க சொல்லலான்னு வந்திருக்கேன். ஏகாதசி பார்த்திங்கன்னா மாதத்தில் ரெண்டு முறை வருங்க. ஏகாதசினா பதினொன்றுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பதினொன்றுனா அது திதிங்க. அந்த திதியை தான் அப்படி பதினொன்றுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வளர்பிறையில் வர ஏகாதசியை வந்து சுக்லபட்ச ஏகாதசினும், தேய்பிறையில் வர ஏகாதசி வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசினும் சொல்லுவாங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா வளர்பிறையில் வர்றதுனால அது சுக்லபட்ச ஏகாதசிங்க. ஏகாதசின்றது ஒரு பெண்ணுங்க. அவங்க பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவோட உடம்புலேருந்து வந்தாங்க. அந்த கதையை தான் இப்போ நான் சொல்கிறேன், கேளுங்க. முரன்ற அசுரன் பார்த்திங்கன்னா மக்களை வந்து துன்புறுத்திட்டு வந்தாங்க. அப்போ சிவபெருமான் கிட்ட வந்து மக்கள் போய் சொல்கிறாங்க, முரன்ற அசுரன் வந்து எங்களை ரொம்ப துன்புறுத்துறான்னு சொல்லிட்டு. அதுக்கு சிவபெருமான் சொல்கிறாரு, இல்லை இதுக்கு நான் தீர்வு காண முடியாது, நீ விஷ்ணு பகவான் கிட்ட போய் கேளுங்க நீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுற. விஷ்ணு பகவானிடம் முறையிடுறாங்க மக்கள்லாம். அதை கேட்ட விஷ்ணு பகவான், நான் போய் போரிடுறேன், முரணை வந்து அழிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்போ வந்து விஷ்ணு பகவான் வந்து கிளம்பிட்டதும் போர் வந்து ரொம்ப நாளாக ஆயிரக்கணக்கான நாட்கள் கடந்து போகுது. அப்போ வந்து விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு குகையில் போயிட்டு நாம் தூங்கலான்னு சொல்லிட்டு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாரு. அப்போ வந்து முரண் என்ன பண்ணுறாருன்னா, உள்ளே போயிட்டு அவர் வந்து இப்போது நல்ல சமயம் கொன்னுடலான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. அப்போ போக சொல்ல விஷ்ணு பகவான் உடம்புலேருந்து ஒரு பெண் வராங்கங்க. அந்த பெண் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா, முரணை வந்து கொன்னுடுறாங்க. அப்போ அந்த அசுரன் வந்து இறந்துடுறாரு. முரண் வந்து இறந்ததும் பெருமாள் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு சொன்னால், அந்த பெண்ணை பார்த்துட்டு, உனக்கு ஏகாதசின்ற பேர் இருக்குது, உன்னை வந்து வளர்பிறையிலையும் பதினோராவது நாள், தேய்பிறையில் பதினோராவது நாள் எல்லாரும் வழிபடுவாங்க, அந்த நாள் உனக்கான நாள்னு சொல்லிட்டு பெருமாள் வந்து சொல்கிறாருங்க. இதுதாங்க ஏகாதசியினுடைய கதை. ஏகாதசியில் வந்து நம்ம வழிபடுற தெய்வம் வந்து பெருமாள் தாங்க. ஏகாதசி பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் இருபத்தி நாலு, அப்படி இல்லைன்னா இருபத்தஞ்சி முறை வருங்க. இதுதாங்க இந்த ஏகாதசியினுடைய கதை. நான் போடுற இந்த ஏகாதசி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.